Thengapattanam அருகே மோட்டார் சைக்கிள் விபத்தில் பத்தாம் வகுப்பு மாணவன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள மேல்மிடாலம் பகுதியைச் சேர்ந்தவர் சகாயதாஸ். இவருடைய மகன் ஆண்ட்ரூ, வயது பதினாறு. இவர் ஒரு தனியார் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வந்தார். சம்பவத்தன்று இரவு எட்டு மணியளவில் ஆண்ட்ரூ மோட்டார் சைக்கிளில் தேங்காப்பட்டணம் அருகே உள்ள பறவை பகுதியில் உள்ள சாலையில் சென்று கொண்டிருந்தார். அப்போது எதிரே இணையம் உடவெளி பகுதியைச் சேர்ந்த முகமது ஆதில் என்பவர் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்தார். இவரது வாகனத்தின் பின்னால் பதினான்கு வயது சிறுவன் அமர்ந்திருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இதில் ஆண்ட்ரூ உள்பட மூன்று பேரும் சாலையில் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். அவர்களை அருகில் நின்றவர்கள் மீட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். பின்னர் அங்கிருந்து ஆண்ட்ரூ மேல் சிகிச்சைக்காக திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. எனினும் சிகிச்சை பலனின்றி நேற்று முன்தினம் ஆண்ட்ரூ பரிதாபமாக இறந்தார். இந்த விபத்து தொடர்பாக புதுக்கடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.